الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أشهد أن لا إله إلا الله وأستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. اللهم اغفر لنا يا غفار. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ரப்புல் ஆலமீன் அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அவனது ரிவாவை பெற்ற பாக்கியவான்கள் கூட்டத்தில் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் சேர்த்தர புரிவானாக.
ஆமீன்.
அவனால் நிராகரிக்கப்பட்ட அபாக்கியவான்கள் கூட்டத்திலே அல்லாஹ் சேர்க்காதிருப்பானா.
ஆமீன்.
குர்ஆன் ஷரீஃபு இந்த ரமதான் மாதத்திலே அருளப் பெற்றது. குர்ஆன் ஷரீஃபு என்பது ஞான களஞ்சியம். இந்த குர்ஆன் ஷரீஃபில் எல்லா வகையான ஞானத்தையும் அல்லாஹ் அருள் இருக்கிறான். இந்த அருள்மறை மெஞ்ஞானத்தை பற்றி மட்டும் சொல்லவில்லை, விஞ்ஞானத்தை பற்றியும் சொல்கிறது. அரசியலை பற்றி அது பேசுகிறது, பொருளாதாரத்தை பற்றி அது பேசுகிறது, சமூக நலன், சமூக சேவையை பற்றி, நிர்வாகத்தை பற்றி அது பேசுகிறது. அது பேசாத துறை இல்லை, அது தொடாத சப்ஜெக்ட் இல்லை என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த குர்ஆன் என்பது சமூகத்தை, மனித சமூகத்தை திருத்துவதற்காக, அவர்களை பக்குவப்படுத்துவதற்காக, அவர்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக அருளப்பட்டாலும் அந்த மனிதர்கள் முன்னேறுவதற்குண்டான வழி கல்வி ஞானம். எனவே அந்த கல்வி ஞானத்திற்கு அடிப்படையான அந்த கல்வி ஞானத்தை பெறுவதற்குண்டான அடிப்படையான பல்வேறு தகவல்களை, பல்வேறு அறிவிப்புகளை இந்த அருள்மறை பல்வேறு வசனங்களிலே தெரிவுபடுத்துகிறது. அந்த வகையிலே இன்று ஓதப்பட்ட சூரத்துல் அன்கபூத். அன்கபூத் என்று சொன்னால் செலந்தி, எட்டுக்கால் பூச்சின்னு சொல்லுவோம்ல, அந்த எட்டுக்கால் பூச்சி, அதை பற்றியும் அல்லாஹ் சொல்லுகிறான். பொதுவாக குர்ஆன் இலக்கிய தரம் இலக்கிய தரம் மிக்கது. எந்த ஒரு பெரிய கருத்தையும் ஒரு அழகான ஒரு எளிய உதாரணத்தின் வழியாக அதை விளக்கி விடுகிறது. இந்த வகையில்தான் ஞானிகள் அவர்கள் சொல்ல வருகிற ஆன்மீக தத்துவங்களை அது புரியாத புதிது என்று யாரும் நினைத்து ஒதுக்கிவிடக்கூடாது என்பதற்காக அந்த ஆன்மீக தத்துவங்களையும் கருத்துக்களையும் அவர்கள் சொல்ல வருகிற பொழுது சின்ன சின்ன கதைகள் மூலமாக, சின்ன சின்ன உதாரணங்கள் மூலமாக அதை அவர்கள் சொல்லி எல்லா மக்களுக்கும் எளிய முறையில் விளக்கி வைக்கிற ஒரு மரபை நாம் பார்க்கிறோம். இந்த வகையில் மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்கள் உருவாக்கிய அந்த மஸ்னவி ஷரீஃப் என்ற அந்த இலக்கியம் மிகச்சிறந்த முன்னுதாரணமாக இருக்கிறது. என்றால் இதற்கெல்லாம் அடிப்படையாக அமைந்ததுதான் அல் மறையாம் அல் குர்ஆன் ஷரீஃப். அல்லாஹ் இந்த இந்த திருக்குரானில் பல்வேறு இடங்களில் இதை பற்றி பேசுகிறான். மசலுல்லதீன இத்தகது மின் தூனில்லாஹி அவுலியா, சில பேர் அல்லாஹ் அல்லாத தெய்வங்களை கடவுளாக நினைத்து வணங்கி வழிபட்டுக் கொண்டிருக்கிறார். அவர்கள் நம்மை காப்பாற்றுவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அல்லாஹ் அல்லாத தெய்வங்களாக அவர்கள் கருதுவது கல்லையும் மண்ணையும் புல்லையும் புதரையும். அவர்களால் அந்த தெய்வங்களால் அந்த சிலைகளால் ஒன்றும் செய்ய முடியாது என்று தெரிந்திருந்தும் சராசரியான அறிவு அவர்களுக்கு இருந்தும் கூட அவைகள் நம்மை காப்பாற்றும் என்று கருதி அதை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தெய்வங்கள் எவ்வளவு பலகீனமானது என்றால் உதாரணம் சொல்கிறான். மசலுல்லதி நத்தகது மின்தூனில்லாஹி அவுலியா, அல்லாஹ் அல்லாத தெய்வங்களை கடவுளாக உதவியாளர்களாக ஆக்கி கொண்டவர்களுடைய உதாரணம் கமசலில் அன்கபூத், ஒரு செலந்தியை போல, சிலந்தி பூச்சியை போல. சிலந்தி பூச்சி இத்தகத்து பைத்தன், அது வலை பின்னுகிறது இல்லையா? சிலந்தி அது இருப்பதற்காக வேண்டி, அது வசிப்பதற்காக வேண்டி ஒரு வீடு கட்டுகிறது, ஒரு கூடு கட்டுகிறது. ஆனால் அந்த கூடு, அந்த வீடு எவ்வளவு சக்தி வாய்ந்த வீடா?
எவ்வளவு பெரிய பலம் வாய்ந்த வீடா என்றால் நாம் அதை பற்றி அறிந்து வைத்திருக்கிறோம்? இல்லை. வைன்ன அவுஹனல் புயூத்தி லபைத்துல் அன்கபூத். வீடுகளிலேயே ஆக பலகீனமான வீடு என்பது இதுதான். சிலந்தி பூச்சி கட்டுகிற அமைக்கிற அந்த கூடு, அந்த வீடு தான் என்று அல்லாஹ் சொல்கிறார். என்ன அவுஹனல் புயூத்தி லபைத்துல் அன்கபூத் லவ்கானு யஅலமூன். ஐயோ, இதை அவர்கள் அறிய வேண்டுமே என்று அல்லாஹ் தஆலா தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார். இப்போ வீடு அப்படின்னு சொன்னா குளிரை விட்டு நம்மளை பாதுகாக்கணும், வெயிலை விட்டு நம்மளை பாதுகாக்கணும், மழையை விட்டு நம்மளை என்ன செய்யணும்? பாதுகாக்கணும். காற்றுல தூசி கீசி வராமல் என்ன செய்யணும்? பாதுகாக்கணும். ஆனால் இந்த வீடு மழையை விட்டும் பாதுகாக்குமா? சிலந்தி வலை, சிலந்தி வலை பின்னுகிற அந்த வீடு மழையை விட்டும் பாதுகாக்காது, சூட்டை விட்டும் பாதுகாக்காது, குளிரை விட்டும் கூட பாதுகாக்காது. காற்று வேகமாக வீசுகிற பொழுது வீசு அடித்து வருகிற அந்த குளிரை விட்டும் இது என்ன செய்யாது? பாதுகாக்காது. அவ்வளோ ஒரு பலகீனமான வீடு. அப்போ அந்த வீட்டை நம்பி அதை தெய்வமாக நினைத்து வணங்கக்கூடிய, அல்லாஹ் அல்லாத தெய்வங்களை வணங்கக்கூடியவர்கள் அவ்வளோ பலகீனமான ஒரு நிலையில் கொள்கை ரீதியாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். இதில் நிறைய செய்திகளை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது இருக்கிறது. அதில் ஒன்றாவது செய்தி, சிலந்தி ஆண் சிலந்தியும் இருக்குது, பெண் சிலந்தியும் இருக்குது. இந்த வலை பின்றது, இந்த வீடு கட்டுறது எட்டுக்கால் பூச்சி நூலாம்பலைன்னு சொன்னோம்ல, அந்த வலை பின்றது ஆண் பின்னுகிறதா அல்லது பெண் பூச்சி பின்னுகிறதா அப்படிங்கிற ஒரு செய்தியை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கிறான். அன்கபூத் அப்படின்னா அது சிலந்தி பூச்சின்னு அர்த்தம். சிலந்தி பூச்சியில ஆண் அதுக்கும் அன்கபூத்துன்னு சொல்றது, பெண்ணுக்கும் கூட அதே வார்த்தையை தான் என்ன செய்யப்படுது, பயன்படுத்தப்படுது. அப்படின்னா சிலந்தி வீட்டை கட்டியது, ஒரு குடிலை கட்டியது என்று சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் இத்தகதத்து பெண்பாலை பயன்படுத்துகிறான். அதனுடைய வினைச்சொல் எப்படி இருக்கிறது? பெண்பாலை பயன்படுத்துகிறான். கட்டினான் அப்படின்னா அது ஆண்பால், கட்டினான் அப்படின்னா அது பெண்பால். இத்தகத அல் அன்கபூத்து பைத்துன்னு கூட சொல்ல முடியும். இத்தகதான்னு சொன்னால் அது ஆண்பாலாக ஆகிவிடுகிறது. அப்படி சொல்லாம பெண்பாலை குறிக்கக்கூடிய ஒரு உருவு, ஒரு சீரா தான் இத்தகதத். அந்த இத்தகதத்துங்கிற பெண்பாலை பயன்படுத்தி என்ன சொல்ல வருகிறான் என்றால், பெண் சிலந்தி பூச்சி தான் வீடு கட்டுதுன்னு சொல்றான். இது சொன்னது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக. குர்ஆனில் சொல்லப்பட்ட பல விஷயங்கள் அதனுடைய முடிச்சுகள் ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு பிறகு, விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு, ஆய்வாளர்கள் ஆய்வு செய்த பிறகுதான் அது புலப்படுகிறது. இப்போ அந்த சிலந்தியை பற்றி ஆய்வு செய்தவங்க சொல்றாங்க, சிலந்தி பூச்சி வலை பின்றதுல ஆண் பூச்சிக்கு எந்த பங்கும் இல்லை.
அது அது வலை பின்னுறது, வீடு கட்டுறது யார் யார் தான் செய்கிறாங்க? பெண் பூச்சி தான் அந்த வேலையை செய்யுது அப்படிங்கிறது இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறான். ஆனால் அது அங்கே அதெல்லாம் அப்பவே என்ன செய்யலாம், இத்தகத பெண்பாலை பயன்படுத்தி அந்த வினைச்சொல்லை முஅன்னஸாக ஆக்கி அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறான். அந்த காலத்தில் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் இதை குறை சொன்னாங்க. என்ன குறை சொன்னாங்க? இத்தகதல் பைத்து பைத்தன், இத்தகதல் அன்கபூத்து பைத்தன் தான் சொல்லியிருக்கணும். அல்லாஹ் ஏன் இத்தகதத்தின் பெண்பாலா சொன்னா? ரெண்டுக்கும் ஒரே வினை சொல்லுதானே, ரெண்டுக்கும் அந்த அன்கபூத்துங்கிற சொல்லுதானே பயன்படுத்தப்படுது. முதக்கராகவும் அது, அதாவது ஆண்பாலாகவும் உபயோகப்படுத்தப்படுகிறது, பெண்பாலாகவும் அது உபயோகப்படுத்தப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாமல் இது ஆண்பாலில் சொல்லாம பெண்பாலில் சொல்லியிருக்கிறது, இது தேவையில்லாத ஒன்று என்று அந்த காலத்தில் சில இலக்கியவாதிகள் குறைபட்டு கொண்டார்கள். ஆனால் அதனுடைய சூட்சுமம், அதனுடைய பின்னணி இப்பொழுதுதான் ஆய்வாளர்களுடைய ஆய்வுக்கு பிறகுதான் தெரிய வருகிறது. வலை பின்றது யார் தான்? பெண் பூச்சி தான் வலை பின்னுதே தவிர வீடு கட்டுறது யார் யார் தான் வீடு கட்டுறாங்க? சிலந்தியினுடைய பெண் பூச்சி தான் கட்டுறதே தவிர ஆணுக்கு அதில் என்ன இல்லை, பங்கு இல்லை. ஏன்னா ஆண் ஆணுடைய வயிற்றிலிருந்து வெளியே வரக்கூடிய அதாவது அந்த நூல் அது வந்து வீடு கட்டுவதற்கு கூடு கட்டுவதற்கு என்ன செய்யாது, பயன்படாது. பெண்ணினுடைய வயிற்றிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த நூல் தான் வீடு கட்டுவதற்கு பயன்படும் என்று இந்த ஆய்வினை கண்டுபிடித்திருக்கிறார். வேணுமான ஆணுக்கு பெண்ணுக்கு சப்போர்ட்டாக அது இருக்குமே தவிர மற்றபடி அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. எனவே அந்த அறிவியல் உண்மையை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா ஒரு சின்ன ஒரு வார்த்தை, ஒரு ஒரு தாவை சேர்த்து அதிகப்படுத்தி இந்த உலகத்திற்கு உண்மையை அறிவித்து விட்டார். வீடுகளிலேயே ஆக பலகீனமான வீடு என்று அல்லாஹ் சொல்கிறான். எதை? சிலந்தி சிலந்தி பின்னக்கூடிய அந்த வீட்டை பலகீனமான வீடு என்று அல்லாஹ் சொல்கிறான். ஏன் பலகீனமான வீடு? ஆனால் அந்த நூல் ஸ்ட்ராங்கான நூல் தான், அந்த நூல் வந்து ஸ்ட்ராங்கான நூல் தான். ஆனாலும் கூட அந்த ஸ்ட்ராங்கான நூலினால உருவாக்கப்படுகிற அந்த சிலந்தி பூல் ஊன இருக்கு போயிருக்கிறது, பலகீனமான வீடு. இது அல்லாம பலகீனங்கிறது அதாவது நம்ம பார்வையில் தெரிகிற பலகீனம் மட்டுமல்ல, குணத்தாலும் பலகீனமானது. ஒரு அதாவது அந்த சிலந்தியினுடைய குணங்களை, சிலந்தியினுடைய அதாவது செயல்பாடுகளை ஆய்வு செய்தவர்கள் ஒரு உண்மையை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஆணும் பெண்ணும், ஆண் பூச்சியும் பெண் பூச்சியும் சேர்வதற்குத்தான் பெண் ஆணை தேடுகிறது.
சேர்ந்த பிறகு அது கருத்தரித்த பிறகு முட்டையை போட்ட பிறகு கொஞ்ச நாள் அதை பாதுகாப்பதற்கு வேண்டும். அந்த அந்த முட்டையை போட்ட பிறகு அதனுடைய வேலை முடிஞ்சிருச்சுல, என்னுடைய வேலை அது வரைக்கும் அந்த பெண் பூச்சி ஆண் பூச்சி ஒன்றும் செய்யாதான். முட்டை போட்ட பிறகு சேர்க்கை முடிந்து கருத்தரித்து முட்டையிட்ட பிறகு இந்த பெண் பூச்சியே தன் கணவனாக இருக்கக்கூடிய ஆண் பூச்சியை கொலை செய்துவிடும். அவ்வளோ மோசமான ஒரு குணம். ஏன்னா சின்ன இடம், எனக்கே தங்க இடம் இல்லை, உன்னைய யார் சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிறதுனால அதை கொலை செய்துவிடும் என்று சொல்கிறார். அது மட்டுமல்லாம இந்த பெண் பூச்சியிலிருந்து வெளிப்பட்ட அந்த முட்டைகள், அதிலிருந்து வெளிப்பட்ட அந்த உயிரினங்கள், அதிலே இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள், அதுல ரெண்டு கெட்ட குணம் இருக்குது. அது என்ன செய்யணும், தாயை கொண்டுடும். அவைகளுக்குள்ள அடித்துக் கொள்ளும், சகோதரனுக்குள்ள என்ன செய்யும், அடித்துக் கொண்டு இவன் அவனையும் அவன் இவனையும் கொண்டு விடுவார்கள் என்று ஒரு குடும்ப அமைப்புல ஒற்றுமை இல்லாத, மனிதநேயம் இல்லாத, மனிதநேயம் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த மாதிரி ஒரு மஹப்பத் இல்லாத, அன்பு இல்லாத ஒரு குடும்ப அமைப்பை கொண்டதுதான் சிலந்தியினுடைய அமைப்பு. அதனால தான் அல்லாஹ் அதை பலகீனமான வீடு என்று சொன்னான் என்று தஃசீரில ஆய்வாளர்கள் நமக்கு வியக்க வைக்கின்ற பல விஷயங்களை சொல்கிறார். இப்படி குர்ஆன் ஷரீஃபில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வசனங்கள் அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய ரசூலை பற்றியும் சரியத்தை பற்றியும் மார்க்க சட்டத்தையும் பற்றி சொல்லக்கூடிய அந்த குர்ஆன் ஷரீஃபோ சில இடங்களிலே, ஏன் பல இடங்களிலே அறிவியலை பற்றியும் பேசுகிறது. இன்று ஓதப்பட்ட இன்னொரு வசனம், வதரல் ஜிபால ஜாமிதத்தன் வஹிய தமுர்ரு மர்ர சஹாப் என்று அல்லாஹ் சொல்கிறான். மலையை நீங்கள் பார்க்கிறீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், மலையை நீங்கள் பார்க்கிறீர்கள், அது ஒரு இடத்துல உறைந்திருப்பதை போல தெரிகிறது, உறைந்து இருப்பதாக நீங்கள் பார்க்கிறீர்கள். அப்படித்தானே இருக்குது. மலைங்கிறது ஒரு இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா அது வேரூன்றி அது பதிந்திருக்கிறது. ஆனா அல்லாஹ் சொல்றான், ஒரு ஜிபால ஜாமிதா, நீங்கள் மலையை பார்க்கிறீர்கள், எப்படி பார்க்கிறீர்கள்? அது ஊன்றி இருக்கிறது, பூமியில ஊன்றி இருக்கிறது, தடிபட்டு தடிபாடாக இருக்கிறதாக நீங்க பார்க்கிறீங்க. ஆனா அல்லாஹ் சொல்றான், ஒய்ய தமுர்ரு, அது நடக்கிறது, அது கடக்கிறது, சுத்துகிறதுன்னு சொல்றான். மலை ஒய்ய தமுர்ரு, அது கடந்து செல்கிறது, நகர்ந்து செல்கிறது. எப்படி நகர்ந்து செல்கிறது? மர்ர சஹாப், மேகங்கள் கடந்து செல்வதை போல, மேகங்கள் நடந்து நகர்ந்து செல்வதை போல பூமி, அதாவது பூமிக்கு மேலே ஆணி வச்சு அரைஞ்ச மாதிரி இருக்குது. எது? மலை. அந்த மலைகளை தான் அல்லாஹ் பூமிக்கு அது அசையாம நகராம இருப்பதற்கு அச்சாணியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். முளைகளாக அல்லாஹ் அதை சரிபிடித்து வைத்திருக்கிறான். ஆனால் அந்த ஜிபால், அந்த மலைகளை பற்றி அல்லாஹ் சொல்றான், பார்க்கறதுக்கு அது அமைதியா, அது அந்த அங்கேயே பதித்து வைக்கப்பட்டதை போல தரித்திருப்பதை போல தெரிகிறது. ஆனால் அது அங்கே என்ன செய்யல, அது தமுர்ரு நடக்கிறது, நகர்கிறது. மேகம் நடப்பதை போல, மேகம் நகர்வதை போல சில சமயத்தில் வேகமாக, சில சமயத்தில் மெதுவாக அது செல்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதுக்கு தஃசீர் செய்தவங்க எப்படி தஃசீர் செய்தாங்கன்னா, இது கியாமத்து நாளில் நடக்கக்கூடிய சம்பவம். உலக இந்த உலகம் அழியும் பொழுது மலைகளெல்லாம் என்ன செய்திடும், இந்த மாதிரி தான் ஆயிடும், ஒரு இடத்துல இருக்காது. இது எப்போ நடக்கக்கூடியது? சூர் ஊதப்படுகிற பொழுது, சூர் ஊதப்பட்ட பிறகு நடக்கக்கூடிய சம்பவத்தை அல்லாஹ் என்ன செய்கிறான், விவரிக்கிறான் என்றுதான் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தப்சீர்களில் இதை பார்த்தவர்கள், மொழிபெயர்த்தவர்கள், விளக்கம் சொன்னவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்று பார்க்கும் பொழுது இது கியாமத்து வரைக்கும் போக வேண்டியதில்லை, இப்பவுமே அது எப்படி தான் இருக்குது, நகர்ந்து கொண்டு தான் இருக்குது, சென்று கொண்டு தான் இருக்கிறது என்பதை இன்றைய ஆய்வாளர்கள் ஒரு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்க? நாம் இந்த பூமியை பார்க்கும் பொழுது அது அசையாம ஆடாம இருக்கிற மாதிரி தானே தெரியுது. ஆனால் பூமி அப்படியே இருக்குது, சுத்துதுல, பூமி சுத்துது. அந்த காலத்தில், ஆரம்ப காலத்தில் பிட்டாலமியுடைய தத்துவப்படி, பக்லைமூஸ் என்று சொல்லப்படுகிற பிட்டாலமியுடைய கொள்கைப்படி பூமியை மையமாக வைத்து மற்ற கிரகங்கள் சுற்றியது என்று ஒரு ஆய்வை, ஒரு அறிவிப்பை பிட்டாலமி அறிவித்தார். பூமி தான் மையம், அந்த பூமி மையத்தை அதை அதை வச்சுக்கிட்டு மற்ற கோள்களெல்லாம் என்ன செய்தது, சுற்றியது என்று சொன்னார்கள். ஆனால் கோப்பர்னிக்கஸ் என்ற அந்த ஆய்வாளர் அவர் தான் சொன்னார், இல்லை, கதிர கதிரவன் சூரியன் தான் மையம், அந்த சூரியனை மையமாக வைத்துத்தான் மற்றவைகளெல்லாம் என்ன செய்கிறது, சுற்றுகிறது என்ற ஒரு கோட்பாட்டை, சூரிய மைய கோட்பாட்டை அவர் அறிவித்தார். ஆனால் அவர் புறந்தள்ளப்பட்டார். அவருடைய கொள்கையை, அந்த கருத்தை என்ன செய்யல உலகம், குறிப்பாக மதங்கள், கிறிஸ்தவ மதம் அந்த கருத்தை நிராகரித்து விட்டது. ஆனால் பிற்காலத்தில் வந்த கலீலியோ அதை கருவியின் மூலமாக, கேமராவின் மூலமாக பூமி பூமியை இதெல்லாம் சுத்தலை, இந்த பூமி உள்பட எல்லா கிரகங்களும் கோள்களும் எதை சுற்றி வருகிறது, சூரியனை மையமாக வைத்து என்ன செய்கிறது, சுற்றி வருகிறது என்பதை அவர் கேமராவின் மூலமாக, அதாவது உயர்ந்த அதை தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு கருவியின் மூலமாக பார்த்து இந்த உலகத்திலே சொன்ன பிறகு அதை உலகம் என்ன செய்தது, ஏற்றுக்கொண்டது. என்றாலும் அதற்காக வேண்டி அவர் கொலை செய்யப்பட்டார் இல்லையா? இதான் நம்ம நமக்கு அறிவியல் வரலாறு. ஏன் அப்படின்னா அது வந்து இவங்க என்ன சொல்ல வந்தாங்க அப்படின்னா, இயேசுநாதர் இந்த உலகத்தை ரட்சிக்க வந்தவர், உலகத்தை ரட்சிக்க வந்த அந்த இயேசுநாதர் பிறந்தது பூமி தான், அப்போ அதுதான் மையமாக இருக்கணும்.
அப்படிங்கிற ஒரு ஒரு அடிப்படையை வைத்துக்கொண்டு அதுக்கு மாற்றமான எல்லா கருத்தையும் என்ன செய்தார்கள், நிராகரித்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி இஸ்லாத்துல இல்லை. ஆரம்ப காலத்தில் இருந்த நம்முடைய முன்னோர்கள், இன்னும் சொல்ல போனால் கோப்பர்நிக்கஸ் சொல்றதுக்கு முன்னாடியே முஸ்லிம் விஞ்ஞானிகள் தான் முதல் முதலாக சூரியனை மையமாக வைத்து இந்த கோள்கள் எல்லாம் சுத்துகிறது என்ற கருத்தை முஸ்லிம் விஞ்ஞானிகள் சொல்லிவிட்டார்கள் என்பது மறைக்கப்பட்ட மூடப்பட்ட வரலாறு. அந்த அடிப்படையில், ஏனென்றால் குரான் சிறந்ததாக இருக்கிறது, குரானின் அடிப்படையில் இந்த கருத்து சொல்லப்பட்டாலும் கூட அது எடுபடவில்லை. கலீலியா பகிரங்கமாக சொன்ன பிறகு அந்த கருத்து இன்றைய ஆய்வாளர்களால் அது ஒப்புக்கொள்ளப்பட்டதாக இருக்கிறது. ஆக சூரியனை மையமாக வச்சு பூமி என்ன செய்யுதுங்க, சுத்துது. பூமி சுத்தும் பொழுது பூமியில உள்ளதும் சேர்ந்தாலும் சுத்தும். நீங்கள் பஸ்ஸில் போறீங்க, பஸ்ஸில் போகும் பொழுது நீங்கள் உட்கார்ந்து தான் இருக்கிறீங்க, நீங்கள் நகரலை. ஆனால் பஸ்ஸு நகரும் பொழுது நீங்களும் சேர்ந்து தானே நகருவீங்க. அதே மாதிரி இந்த பூமி நகரும் பொழுது பூமியில் உள்ள மலைகளும் நகரத்தானே செய்யும். அந்த அடிப்படையில் அல்லாஹ் சொல்கிறான், ஒ தமுர்ரு, அது நகர்கிறது. ஒ தரல் ஜிபால ஜாமிலத்தன், மலையை நீங்கள் பார்க்கிறீர்கள், அது ஒரே இடத்துல சரிபட்டு இருப்பதாக பார்க்கிறீர்கள். ஆனால் தமுர்ரு மர்ர சஹாப், அது மேகத்தை போல, மேகம் நடந்து செல்வதை நகர்ந்து செல்வதை போல அது நகர்ந்து செல்கிறது என்ற விஞ்ஞான உண்மையை ஆயிரம் வருஷத்துக்கு பிறகு சொல்லப்பட்ட, கண்டுபிடிக்கப்பட்ட, ஆய்வு செய்து முடிவு செய்யப்பட்ட அந்த விஷயங்களை அன்றே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு அல்லாஹ் இந்த வசனத்தின் வழியாக சொல்லிவிட்டான் என்றால், இது மாதிரியான எத்தனையோ உண்மைகள், எத்தனையோ செய்திகளை குர்ஆன் உள்ளடக்கியிருக்கிறது. இந்த குர்ஆனுடைய ஞானத்தை பெற்ற கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஞ்ஞானத்தையும் இந்த உலகத்திற்கு அறிவித்தார்கள், விஞ்ஞானத்தையும் இந்த உலகத்திற்கு என்ன செய்தார்கள், அறிவித்தார்கள். ஹதீஸை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அந்த ஹதீஸில், ஹதீஸினுடைய கிதாபுகளில், அதாவது கிதாபு திப்பு என்று ஒரு ஒரு அத்தியாயமே இருக்கிறது. அதாவது நபி மருத்துவம் என்று ஒரு அத்தியாயமே இருக்கிறது. அப்படின்னா ஹதீஸில் மருத்துவத்தை பற்றி, மருந்துகளை பற்றி சொல்லப்பட்ட செய்திகள் ஏராளம் ஏராளம் அங்கே இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் காலையில எழுந்ததும் என்ன செய்வாங்க என்று புகாரி ஷரீஃபில் ஹதீஸ் வருது. அந்த ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில எழுந்த உடனே எழுந்து உட்காருவாங்க. எழுந்து உட்கார்ந்த உடனே இந்த முகத்தை தடவுவாங்க. இந்த தூக்க தடவு இருக்கும்ல, அதை போக்கிக் கொள்வதற்காண்டி முகத்தை எப்படி தடவுவாங்க. தடவிட்டு இருந்த இருப்பிலேயே இருந்து சூரத்து ஆல் இம்ரானுடைய கடைசி பத்து ஆயத்தை என்ன செய்வார்கள், ஓதுவார்கள். அந்த பத்து ஆயத்துல என்ன வருது? இன்ன ஃபீ ஹல்கி சமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி, வானம் பூமி படைக்கப்பட்டதில், இரவு பகல் மாறி வருவதில், ஆயாத்தில் லிஉலில் அல்பாப், அறிவு உடையவர்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். அறிவு உடையவர்கள் என்றால் யார்? அல்லதீன யத்குரூனல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபி. அறிவு உடையவர்கள் என்றால் இந்த உலகத்தில் நம்ம யாரை அறிவு உடையவர்கள்னு சொல்றோம் அப்படின்னா, துட்டு சம்பாதிக்கிறதுல யார் கில்லாடியா இருக்கிறானோ அவன் தான் யார் புத்திசாலி என்று நாம் என்ன செய்யறோம், கருதி கொண்டிருக்கிறோம். அல்லது அடுத்தவனை ஏமாற்றி பித்தலாட்டம் பண்ணக்கூடியவனை புத்திசாலி என்று இந்த உலகம் என்ன செய்கிறது, கருதுகிறது. அது அரசியல் சாணக்கியத்தனத்தின் மூலமாக அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடியவர்களை அறிவாளி என்று சொல்லுகிறது. அல்லது விஞ்ஞானிகள் அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடியவர்களை அறிவாளி என்று சொல்லுகிறது. ஆனால் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் அறிவாளிகள் என்பதற்கு ரெண்டு இலக்கணத்தை சொல்கிறான். ஒன்று, அவர்களிடத்திலே ஆன்மீகம் இருக்கும். இன்னொன்று, அவர்களிடத்துல அறிவும் அறிவு அறிவு அதாவது அறிவு அறிவுபூர்வமான சிந்தனையும் அவர்களிடத்திலே இருக்கும். விஞ்ஞானமும் அவர்களிடத்திலே இருக்கும், விஞ்ஞானமும் அவர்களிடத்திலே இருக்கும். அப்படிப்பட்டவங்க தான் யாரு? வெறுமனே விஞ்ஞான அறிவை கொண்டவர்கள் மாத்திரம் அறிவாளிகள் அல்ல, விஞ்ஞான சிந்தனையும் விஞ்ஞான அறிவும் உள்ளவர்களும் சேர்ந்து தான் அறிவாளிகள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதில் முதல்ல யாரை சொல்றான்னா, அல்லதீன எதுக்குரு அல்லாஹ், அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடியவர்கள், தியானம் செய்யக்கூடியவர்கள். எப்படி தியானம் செய்யக்கூடியவர்கள்? அல்லதீன எதுக்குரு அல்லாஹ் கியாமன், நின்ற வண்ணம் தியானம் செய்வார்கள். வகுஊதன், இருந்த வண்ணம் தியானம் செய்வார்கள். வஅலா ஜுனூபிஹிம், படுத்த வண்ணம் தியானம் செய்வார்கள். ஒரு மனிதனுடைய நிலை எத்தனைங்க? மூணு நிலை தான் இருக்கும். ஒன்று இருக்கணும், அல்லது படுக்கணும், அல்லது நிற்கணும். இந்த மூணு அல்லாத வேறு நிலை இருக்குதா? இல்லை. இப்போ மூணு நிலைகளையும் அல்லாஹ்வை தியானம் செய்வார்கள், அல்லாஹ் மறக்க மாட்டாங்க. இந்த மூணு நிலையும் அப்படின்னா என்ன அர்த்தம்? மனிதன் எல்லா நேரத்திலும் எல்லா நிலையிலையும் அல்லாஹ்வை மறக்காமல் இருப்பாங்க, தியானத்திலே இருப்பாங்க. கான அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத்குருல்லாஹ ஃபீ ஜமீஇ அஹ்யானி. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நேரத்திலையும் அவர்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்கிறார். எல்லா நேரத்திலும் அப்படின்னு சொன்னா அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் திக்ர் செய்தாங்கன்னு அர்த்தம். இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னு சொன்னா அந்த திக்ர் என்ன திக்ரு? உரை உறக்கத்திலையும் திக்ரு செய்தார்கள், விழிப்புலையும் திக்ரு செய்தார்கள் இல்லையா? நின்ற வண்ணமும் இருந்த வண்ணமும் படுத்த வண்ணமும் என்பது மாத்திரமல்ல, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் அவர்கள் அரசியல்வாதியாகவும் இருந்திருக்கிறார்கள், நீதிபதியாக இருந்து தீர்ப்பும் அளித்திருக்கிறார்கள், இமாமாக இருந்து தொழ வைத்திருக்கிறார்கள், ஜிஹாதிலே கலந்திருக்கிறார்கள். அவர்கள் எதுவுமே செய்யாம சும்மா பள்ளிவாசல்ல உட்கார்ந்து தஸ்பீஹ் விட்டுட்டு இருக்கல, எல்லா வேலையும் செய்தாங்க இல்லையா? வாழ்க்கை வாழ்க்கையினுடைய எல்லா துறைகளிலும் பங்களிப்பு இருக்கிறது அவர்களுக்கு. அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா சொல்றாங்க, எல்லா நிலையிலையும் எல்லா நேரத்திலையும் அவங்க அல்லாஹ்வை மறக்கலை.
அல்லாஹுவை நினைவு கூறக்கூடியவர்களாகவே இருந்தார்கள் என்றால் நாவால் திக்ர் செய்வதும் இருக்கிறது, கல்பால் திக்ர் செய்வதும் இருக்கிறது இல்லையா? அல்லாஹுவை மறக்காத அந்த நிலை, மூச்சு போய் போய் வந்துகிட்டு இருக்குல்ல. நம்ம எந்த வேலை செய்தாலும் மூச்சு நிற்கிதா? மூச்சு நின்னா வேலை நின்று போயிடும், அப்படிதானேங்க? மூச்சு உங்களை விட்டா, நீங்க மூச்சை விட்டா தானே ஹயாத்து. நீங்க மூச்சை விட்டா, நானும் நீங்களும் மூச்சை விட்டா அது என்னது? மூச்சு நம்மளை விட்டுடுச்சுன்னா அது மூச்சு. அப்போ மூச்சு போய்கிட்டே தான் இருக்குது. நீங்க வந்து படுத்தாலும் தூங்கினாலும் மூச்சு போய்கிட்டு வந்துட்டு தான் இருக்குது இல்லையா? நீங்க வாகனத்துல போனாலும் ஓட்டினாலும் மூச்சு போய்கிட்டும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நடந்தாலும் ஓடினாலும் இருந்தாலும் மூச்சு தடைபடலை. எந்த வேலை ஆஃபீஸில் வேலை செய்றீங்க, மூச்சு போகுதா இல்லையா? போகுதா இல்லையா? மூச்சு போகுது. மூச்சுக்கு தடையே இல்லை. தடைபடாமல் நின்று போகாமல் அது போய்கொண்டே இருக்கிறது என்றால் மூச்சையே திக்ராக மாற்றியவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூச்சையே திக்ராக மாற்றிட்டோம்னு சொன்னா எல்லா நிலைகளையும் அல்லாஹ்வை தியானம் செய்யக்கூடிய ஒரு உன்னதமான நிலையை, உச்ச உச்ச ஸ்தானத்தை அடைந்து கொள்ள முடியும். இவங்க தான் அறிவாளிகள் என்று அல்லாஹ் சொல்கிறார். ரெண்டாவது சொல்றான், வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த், வானம் படைக்கப்பட்டதிலே பூமி படைக்கப்பட்டதிலே சிந்திப்பார்கள். வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த், சிந்தித்து வானத்தை சிந்திப்பார்கள், பூமியை சிந்திப்பார்கள், அந்த சிருஷ்டி ரகசியத்தை பற்றி சிந்திப்பார்கள். சிந்தித்து பல்வேறு வகையான வினோதமான ஆச்சரியமான முடிவுகளை கண்டு பார்த்து ஆச்சரியப்பட்டு, ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இறைவா ரட்சகா, இதை வீணுக்காக நீ படைக்கவில்லை, ஒவ்வொன்றையும் அர்த்தத்தோடு தான் படைத்திருக்கிறாய். வானத்தில் உள்ள ஒவ்வொன்றையும் பூமியில் உள்ள ஒவ்வொன்றையும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எதையும் நீ வீணாக படைக்கவில்லை. இந்த உலகம் இயங்குவதற்கு எல்லாம் பயன்படுகிறது. இந்த உலகத்தினுடைய இயக்கத்திற்கு எல்லாம் தேவைப்படுகிறது. ஒவ்வொன்றை கொண்டும் ஒவ்வொரு காரியம் நடைபெறுகிறது, ஒவ்வொன்றை கொண்டும் ஒவ்வொரு வேலை நடைபெறுகிறது. எதுவுமே இந்த உலகத்துல என்ன இல்லை, வீண் இல்லை. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை பார்த்து கேட்டாங்களா, யா அல்லாஹ் இந்த பள்ளி ஏன் படைச்சேன்னு கேட்டாங்க. என்னது பள்ளி ஏன் படைச்சேன்னு கேட்டாங்க. அப்போ அல்லாஹ் சொன்னானா, அந்த பள்ளி என்கிட்ட கேட்டுச்சு, மூசாவை நீ ஏன் படைச்சேன்னு கேட்குறது. அப்படின்னா நான் எதையும் நான் வீணுக்காக படைக்கல, இதுக்கு எதையும் என்ன செய்யல. ஒருத்தன் ஆணி வச்சு அரைஞ்சான் செவத்துல, ஆணி வச்சு அரைஞ்சான், செவரு கேட்டுட்டான், லிம ததுக்குனி, என்னை ஏன்பா அரைகிற, என்னை ஏன் இடிக்கிற உடைக்கிற அப்படின்னு. அப்போ அவன் சொன்னானா, ஆணி ஆணி சொல்லிட்டான், சல்மன் யுதக் எதக்குனி, என்ன எவன் வந்து உடை, என்ன வந்து யாரு உன்னை உளி வைத்து உடைத்து கொண்டிருக்கிறேன்னு அவன்கிட்ட கேளுன்னு சொன்னான். சொல்லிட்டான், ஆணி சொல்லிட்டான். அப்ப இந்த உலகத்துல எதுவுமே வீண் இல்லை.
எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி ஹிக்மத்தான முறையில, நுணுக்கமான முறையில, பிரபஞ்சத்தினுடைய இயக்கத்தோடு இயந்து ஒத்து போகக்கூடிய வகையில தான் அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத்தான் தஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ரப்பே, நீ மகா தூய்மையானவன், எதையும் வீணாக எந்த காரியத்தையும் செய்யக்கூடியவன் அல்ல. ஃபகினா அதாபன்னார், அதாபுன் நார், நரக நெருப்பை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக என்று அவர்கள் சொல்லுவார்கள். யார் சொல்லுவாங்க? அந்த அறிவாளிகள் சொல்லுவார்கள். அவங்க தான் அறிவாளி. நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பாயான்னு சொன்னா என்ன அர்த்தம்? இப்படி ரெண்டு வேலை செய்யணும். ஒன்று திக்ர் செய்யணும், ரெண்டாவது சிந்திக்கணும். இந்த ரெண்டும் செய்யலைன்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த வசனங்களை சும்மா வாயில போட்டு சவைச்சான், ஃபவைலுன் லிமன் லாக்கஹா, யார் இந்த வசனத்தை வெறும் சவைச்சான், வாயில போட்டு சவைச்சான்னா சிந்திக்கல, வானத்தை பற்றி பூமியை பற்றி இந்த உலகத்தை பற்றி அவன் சிந்திக்கவில்லை, அல்லாஹுவை திக்ர் செய்யவும் இல்லை என்றால் அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் நம்மளை எல்லாம் பாதுகாப்பானாக. ஆக இந்த உலகத்துல விஞ்ஞானிகளும் விஞ்ஞானிகளும் அல்லாஹ் திக்ர் செய்யக்கூடியவர்களும் அறிவாளிகளும் சிந்தனையாளர்களும் இவங்க தான் அறிவாளிகள். இவர்களுக்குத்தான் இந்த வானம் படைக்கப்பட்டது, பூமி படைக்கப்பட்டது, இரவு பகல் மாறி மாறி வருவதிலே அத்தாட்சி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி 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 காட்டுகிறான். அந்த சூரா ஆல இம்ரானுடைய கடைசி அந்த பத்து ஆயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? டெய்லி ஓதுவாங்க. டெய்லி என்ன செய்வாங்க? ஓதுவாங்க. அப்படின்னா காலையில் எழுந்த உடனேயே இந்த வேலை ஆரம்பமாயிருன்னு அர்த்தம். காலையில் எழுந்த உடனேயே இந்த வேலை திக்ரையும் ஆரம்பித்து விட வேண்டும், சிந்தனையையும் ஆரம்பித்து விட வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் தான் அறிவாளிகள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழியில் நம்மையும் அல்லாஹ் நடப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கி சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.